வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் பிரியாணியே போடுறது நம்ம. இன்னைக்கு பார்த்து ஆளே காணோம். தம்பி வாப்பா பிரியாணிப்பா. ஆ, தூரத்தில் எவனோ ஜிகி ஜிகின்னு சட்டை போட்டுன்னு வரானே, எவனோ அது? வரட்டும் வரட்டும் வா.
பையா, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு?
பையா, நம்ம கிட்ட பிரியாணி இருக்கே, பரோட்டா இருக்கே, உனக்கு என்ன வேணும்?
பையா, தொக்கு பிரியாணி இருக்கா?
தொக்கு பிரியாணியா? பையா, நம்ம கிட்ட தொக்கு பிரியாணிலாம் இல்லை பையா, நம்ம கிட்ட நார்மல் சிக்கன் பிரியாணி இருக்கு, சூப்பராக இருக்கும். நூறுரூவா தான் பிளேட்டு.
இல்லையா? போயிட்டு வரேன் பையா.
பையா பையா பையா, எங்கே போறீங்க? தொக்கு பிரியாணி தானே வேணும்?
ஆமாம் பையா, வேணும் பையா.
வேணுமேனாவா? உட்காருங்க, போட்டு கொடுத்துறேன். ஆனால் என்ன பண்ண அவருக்கு? பையா, நீ கேட்ட தொக்கு பிரியாணி சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆ பையா, கூப்பிட எப்படி?
கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காய தக்காளி அரைச்சி சேர்த்துட்டு சில்லி பவுடர், சிக்கன் மசாலா, சால்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு சிக்கன் பிரியாணிங்கிற ஒரு பீஸ் எடுத்து போட்டு பெரட்டி டப்பால போட்டுட்டு குஸ்காவை அள்ளி வச்சு ஃபிளிப் பண்ணா தொக்கு பிரியாணி ரெடி.